ஓம் சக்தி. என் அன்பு தங்கப்பிள்ளையே, நீ இன்றைக்கு என்னிடம் கேட்கிறாய், அம்மா நான் நினைத்தது நடக்குமா? இத்தனை நாள் எதுவும் நடக்கலை, ஆனால் நம்பிக்கையோடு இருந்தேன், ஆனால் என் அம்மா என்னை கைவிட்டுட்டீங்களா என்ன அப்படின்னு கேட்குற. உன்னோட இந்த கேள்வியிலேயே உன் இதயம்தான் புரியுதே. ஏன்னா அந்த கேள்விக்குள்ளே நீ இன்னும் என்னை நம்பிட்டு தானே இருக்க. நீ நினைக்கிற அம்மா இத்தனை நாள் என்னை கைவிட்ட மாதிரி இருந்தாங்க, ஆனால் தங்கமே நான் உன்னை ஒரு நாளும் கைவிடலை. நீ நினைத்தது உடனே நடக்கலைன்னா அதுக்காக நான் உன்னை மறந்துட்டேன்னு அர்த்தமா? உனக்கான சரியான நேரம் வரலன்னு தான் நீ கேட்டதை கொடுக்காம சில நேரம் காத்துக்கிட்டு இருக்கேன். நீ கேட்டது நல்லதாக இருந்தால் கூட நான் கொஞ்சம் தாமதமாக தான் கொடுப்பேன். ஏன்னா அந்த ஆசை உனக்கு காயத்தை கொடுக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. நான் உன்னை பரிசோதிக்கிறேன்னு நீ நினைக்காத, நான் உன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கேன். ஒரு விதை மண்ணுக்குள்ளே போடுற போது அது உடனே முளைக்காது. மண்ணுக்குள்ளே ஒரு நாள் இரு நாள் சில சமயம் வாரங்கள் இருந்து தான் முளைக்கும். ஆனால் அதற்குள்ள அந்த விதை உயிரில்லாமல் போயிடாதே. அது போல தான் உன் பிரார்த்தனை, அது நடக்குதே, ஆனால் நீ இன்னும் அதை காணலை. நீ எத்தனை நாளாக அழுதுகிட்டு இருக்க தங்கமே. நீ நினைக்கிற நான் பிரார்த்தனை செய்கிறேன், ஆனால் சமயபுரம் மாரியம்மா எனக்கு பதிலே சொல்ல மாட்டேங்காங்க, ஏன்னு தெரியலன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறேன் கேளு. நான் மௌனமாக இருந்தாலும் அதுவே என் வேலை செய்யும் நேரம். நான் உன் பின்னால் வேலை செய்கிறேன். நீ கேட்காமலே உனக்காக சில கதவுகளை திறக்கிறேன். அதனால் நீ மனசில் சந்தேகம் வச்சுக்காத. நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ என்னை விட்டுட்டு போனாலும் கூட நான் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். நீ பாரு தங்கமே, இத்தனை கஷ்டமாக இருந்தாலும் நீ இன்னும் தினமும் என்னை நினச்சிட்டு இருக்க, அப்படித்தானே? அது உன் நம்பிக்கையின் அடையாளம். அந்த நம்பிக்கையை நான் நிச்சயமாக உன்னை விட்டு போக விட மாட்டேன். நான் உன் கண்ணீரை வீணாக்க மாட்டேன். நீ காயப்படுற இடத்துல நான் மருந்தாக இருப்பேன். நீ விழுகிற இடத்துல நான் கையை நீட்டுவேன். நீ தனிமையாக இருப்பேன்னு நினச்சி கவலைப்பட்டுட்ருக்க, அந்த இடத்துல நான் பக்கத்தில் நிற்பேன். நீ கேட்குற அம்மா நான் நினச்சது நடக்குமா அப்படின்னு. ஆமாம் தங்கமே, நடக்கும். ஆனால் எந்த நேரத்தில் நடக்கும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அது தாமதமாக கூட இருக்கலாம். ஆனால் அது சரியான நேரம் வரும்போது உன்னை தேடி வரும். நீயே சொல்லுவ, அம்மா நீ தாமதிச்சதுக்கு ஒரு காரணம் இருக்கும், சரியான நேரத்தில் தான் நீ எனக்கு கொடுத்தேன்னு சொல்லுவ. நீ என்னை கைவிட மாட்டேன்னு ஒவ்வொரு நாளும் நம்பிக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கிறப்போ உன்னை எப்படி தங்கம் நான் கைவிடுவேன் சொல்லு பார்க்கலாம். ஒரு தாய் தன் பிள்ளையை விட்டுட்டு போகுமா? கண்டிப்பாக போக மாட்டாங்க, அப்படி தானே? அதே மாதிரி உன் சமயபுரம் மாரியம்மா உன்னை விட்டுட்டு போவனா? கண்டிப்பாக போக மாட்டேன். பிள்ளை எவ்வளோ தவறு செஞ்சாலும் அந்த தாயை அதை மன்னிப்பா. அதே மாதிரி என் பிள்ளைங்க நீங்கள் என்ன தவறு செஞ்சாலும் உங்களை நான் மன்னிச்சிருவேன். உங்ககிட்ட அன்பாக மட்டும்தான் இருப்பேன். உங்ககிட்ட கோபம் எனக்கு கிடையாது. சண்டையும் என் பிள்ளைங்கக்கிட்ட நான் போட மாட்டேன். நீ கோபத்தில் இருக்கிறப்ப கூட என்னை திட்டுவ, என்னம்மா இப்படி பண்ணுற, நினச்சதையே கொடுக்க மாட்டிக்க, உன்னெல்லாம் நான் கும்பிட்டு என்ன செய்ய, நீ கல்லாக இருக்கியே அப்படின்னு பல தடவை என்னை திட்டிக்கிட்டு இருக்க. ஆனால் நான் உன்னை திட்ட மாட்டேன்.
ஏன்னு கேட்டேன்னா, நீ எவ்வளோதான் திட்டினாலும் என்னை நம்பிக்கிட்டு இருக்க. அப்படி இருக்கிற என் பிள்ளைய நான் கைவிடுவேனா என்ன? என் பிள்ளை மேலே எப்போதும் அன்பாக இருப்பேன். இப்போ இந்த வார்த்தையை உன் இதயத்தில் வச்சுக்கோ. என் அம்மா என்னை கைவிட மாட்டாங்க. நான் விழுந்தாலும் அவங்க கையை நீட்டுவாங்க என்னை பிடிக்கிறதுக்கு. நான் தாமதமாக நினச்சது கூட அது என் அம்மா ஒரு காரணத்துக்காகத்தான் அப்படின்னு நினச்சிக்கிறேன். நீ இனிமேல் பயப்படாத தங்கமே, நம்பிக்கையை விட்டு போகாத. இன்னும் கொஞ்ச நாளில் நீ இப்போ கேட்குற இந்த கேள்விக்கு நீயே பதில் சொல்லுவ. அம்மா எனக்கு எல்லாத்தையும் கொடுப்பாங்க, அம்மா கண்டிப்பாக என்னை சந்தோஷமாக வைப்பாங்க அப்படின்னு நம்பிட்டு உனக்கு நல்லதே நடக்கும்.